கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்திலே அன்பின் நல்வாழ்த்துக்கள் கூறி இந்த நாளில் இந்த தியான வேளைக்கு உங்களை அன்போடு அழைக்கிறோம். இன்றைய தியான பகுதி யாத்திராகமம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம். யாத்திராகமம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் தியான வசனம் யாத்திராகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம். சீத்தி மரத்தினால் ஒரு பெட்டியை பண்ணக்கடவர்கள். அதன் நீளம் இரண்டரை முழமும் அதன் அகலம் ஒன்றரை முழமும் அதன் உயரம் ஒன்றரை முழமுமாய் இருப்பதாக. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, மரங்களின் ஊடாக தேவனுடைய சத்தியத்தை நாம் கற்று வருகிறோம். இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்கின்ற மரம் சீத்தி மரம். இந்த மரத்தினுடைய பொதுப்பெயர் என்னவென்றால் அகசியா என்று சொல்வார்கள். அகசியா. இந்த மரமானது மலையடிவாரத்திலேயும் வனாந்திரங்களிலேயும் மாத்திரம் வளரக்கூடிய ஒரு மரம். இதனுடைய உயரம் சுமார் ஒன்று முதல் ஐந்து மீட்டர் வரை வளரக்கூடியது. அதாவது பத்திலிருந்து பன்னிரெண்டு பன்னிரெண்டு பதினைந்து அடி வரை அவைகள் வளரக்கூடியது. பார்வைக்கு நாம் பார்ப்போம் என்றால், நாம் இந்த மரத்தை குறித்து நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால், நம்முடைய தென்பகுதிகளிலே நாம் அதிகமாக பா பார்க்கின்ற உடைமரம் என்று சொல்லுகிறோமே, அல்லது கருவேல மரம் என்று சொல்லுகிறோம் அல்லவா, முள் மரம், அதே போல தான் இருக்கும். உயரமாக அது வளர்ந்து ஒரு கொடை பிடித்து அந்த கொடையை மேலே சிங்காரித்திருப்பதைப் போல அது என்ன செய்யும், காணப்படும். ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கொடை விரிக்கப்பட்டு அது அலங்காரத்தோடு கூட எவ்வளவுமாக தோற்றமளிக்குமோ, தூரத்திலிருந்து பார்க்கின்ற பொழுது ஒரு கொடை பிடித்திருப்பதைப் போல காணப்படும். அவ்விதமாக இந்த சித்தி மரமானது காணப்படும். இந்த சித்தி மரத்தினுடைய அடிமர பட்டையிலிருந்து எப்பொழுதும் அந்த பிசினானது வடிந்து கொண்டே இருக்கும். இது இந்த பிசினானது மருத்துவ குணமுடையதாக இருக்கும். இந்த மரத்தின் கீழிருந்து மேல் மட்டுமாக எல்லா பகுதிகளிலேயும் முட்களாக காணப்படும். ஒருவேளை ஒரு சில இந்த உடைமரம் மற்ற மரங்களில் கூட சில பகுதிகளிலே நாம் கைப்பிடிப்பதற்கு வசதியாக இருக்கும், முட்கள் இருக்காது. ஆனால் இந்த சீத்தி மரம் எல்லா பகுதியிலும் முட்களாக இருக்கும். பரவாயில்லை, முள்ளுதானே என்று சொல்ல முடியாது. இந்த ஒவ்வொரு முள்ளும் அரை அடி நீளத்திற்கு இருக்கும். அரை அடி நீளம் அந்த முள்ளானது இருக்கும். பார்த்து கொள்ளுங்கள், எவ்வளவு அது வேதனையை கொடுக்கும் மேலே பட்டுவிட்டால் என்பதை நீங்களும் நானும் உணர்ந்து கொள்ள வேண்டும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அந்த முட்கள் நிறைந்து காணப்படுகின்ற ஒரு மரம். இந்த மரத்தை யாரும் விரும்புவது கிடையாது. இந்த மரத்தினால், இந்த முட்களினாலே தங்களுடைய ஜீவனை விட்ட மக்கள் ஏராளமான பேர் உண்டு. பெரிய முட்களாக இருக்கின்றபடியினாலே அவைகள் அநேகருக்கு என்ன செய்கிறது, வேதனையை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த இலைகளின் கீழாக ஒரு செதில் போன்ற காரியம் அங்கே காணப்படும். பெரிய முட்களை கொண்ட இதன் இலைகளின் கீழ் செதில்கள் இருக்கும். இந்த இலையை ஒட்டகம் மாத்திரம்தான் இந்த இலையை சாப்பிடும். அது இந்த இலையை மாத்திரம்தான் அதால் சாப்பிட முடியும் என்றால், ஏனென்றால் அத்தனையும் முட்களாக இருக்கிறபடியினாலே அதனுடைய விதைகள் கீழே விழுந்து அந்த விதைகளை மான்கள் எடுத்து சாப்பிடுவதுண்டு. மான்களுக்குரிய ஒரு நல்ல ஆகாரமாக அவைகள் காணப்படுகின்றன. அந்த மான்கள் சாப்பிட்டு விட்டு அவைகள் பல இடங்களுக்கு செல்லுகின்ற பொழுது ஆங்காங்கே சாணங்கள் போட்டு அது நிமித்தமாக இந்த சீத்தி மரத்தினுடைய இனவிருத்தியானது நடைபெறுகிறதை நாம் அறிந்து கொள்ள முடியும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே இந்த மரத்தின் அடிப்படையிலிருந்து நாம் ஒரு சில காரியங்களை கற்றுக்கொள்ள ஆண்டவர் கிருபை செய்வாராக. முதலாவதாக, யாரும் விரும்பாத ஒரு மரம், யாரும் பயன்படுத்த விரும்பாத ஒரு மரம். இன்றைக்கு விருப்பமற்ற ஒரு மகனாக மகளாக நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ? யாரும் என்னை விரும்பவில்லை, யாரும் என்னை கண்டுகொள்ளவில்லை, விருப்பமற்ற ஒரு சூழ்நிலை, வேதனையை கொடுக்கின்ற ஒரு சூழ்நிலை. நீ ஏண்டா எங்களுக்கெல்லாம் பாரமாக இருக்கிற, ஏன் எங்களுக்கு முள்ளா இருக்கிற, ஏன் எங்களுக்கு சத்துருவாக இருக்கிற? இந்த வார்த்தைகள் நம்மை குறித்து நம்முடைய பெற்றோர்கள் சொல்லுகிறதை கேட்டிருக்கிறோம் அல்லவா? மற்றவர்கள் நம்மை குறித்து உரைப்பதை கேட்டிருக்கிறோம் அல்லவா? நாமும் கூட இதே வார்த்தைகளை மற்றவர்களிடத்திலே சொல்லியிருக்கிறோம் அல்லவா? அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, பயனற்ற ஒருவனாக, ஒருவேளை அவன் ஒன்றுக்கும் உதவாதவனாக காணப்பட்ட ஒரு சூழ்நிலையை நாம் இங்கே பார்க்கிறோமே. இன்றைக்கு யாரும் விரும்பாத ஒரு சூழ்நிலையில, யாரும் விருப்பமில்லாத ஒரு சூழ்நிலையில, ஒருவேளை நம்மை நாமே நொந்து கொண்டு, நான் ஏன் பிறந்தேன், ஏன் எனக்கு இந்த உலகம் கொடுக்கப்பட்டது, நான் எதற்கு இந்த உலகத்திற்கு வந்தேன், என்னால் என்ன பிரயோஜனம் இருக்கிறது, யாருக்கும் பயனில்லை, நான் பூமிக்கு பாரமாக இருக்கிறேன், வீட்டின் அப்பத்திற்கு நான் பாரமாக இருக்கிறேன், பெற்றோருக்கு நான் கவலையாக இருக்கிறேன், பெற்றோரை கலக்கத்திற்குள்ளாக்குகிறவனாக இருக்கிறேன், மற்றவர்களுக்கும் நான் கலக்கத்தை உண்டு பண்ணுகிறேன், முரட்டு சுபாவம் இருக்கிறது, என்னுடைய முரட்டுத்தனத்தினாலே அநேகர் என்னை வெறுக்கிறார்கள், என்னுடைய கொடூரமான வார்த்தைகளினாலே, என்னுடைய கொடூரமான பார்வைகளினாலே யாரும் என்னிடத்திலே வருவதற்கு அஞ்சுகிறார்கள். எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்டவன், எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்டவனாக நான் இருக்கிறேன். அருமையான சகோதரா சகோதரி, இது உங்களுடைய சூழ்நிலையாக இருக்கும் என்றால் இந்த வேளையிலே ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களை காண்கிற ஒருவர் உண்டு, உங்களை காண்கிற ஒருவர் உண்டு.
நியாயாதிபதிகள் பதினோராம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம் யெப்தாவை குறித்து. இந்த யெப்தா துரத்தி அடிக்கப்படுகிறார், விரட்டி அடிக்கப்படுகிறார். அந்த வீட்டிலே உனக்கு உரிமை இல்லை என்று சொல்லி அவன் தள்ளப்படுகிறான். உனக்கு எங்கள் தகப்பன் வீட்டிலே சுதந்திரம் இல்லை, நீ அந்நிய ஸ்திரியின் மகன் என்று சொல்லி அவனை துரத்தினார்கள். ஒருவேளை இந்த நாளிலே நாம் பிறரால் விரட்டப்பட்டவர்களாக, நம்முடைய சொந்த குடும்பத்தாராலே நாம் ஒதுக்கப்பட்டவர்களாக, வெறுப்போடு கூட காணப்படுகிறவர்களாக நாம் இருக்கிறோமா? சற்று நம்ம யோசித்து பார்ப்போம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, பிரயோஜனமற்ற ஒரு மரமாக இருந்தது சீத்தி மரம். யாரும் விரும்பாத ஒரு பயன்பாட்டிற்கு விரும்பாத ஒரு மரமாக இருந்தது இந்த சீத்தி மரம். ஆம், உன்னையும் என்னை குறித்து ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது தான், நீயும் நானும் விரும்பப்படாதவர்களாக, நீயும் நானும் யாராலும் நாம் தூக்கி எடுப்பதற்கு மனதற்றவர்களாக, தூரமாய் வீசி எறியப்பட்ட நிலையிலே நாம் காணப்பட்டோம் என்று சொல்லி எசேக்கியேலின் புஸ்தகத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார். எசேக்கியேல் பதினாறாம் அதிகாரத்திலே பார்க்கின்ற பொழுது அவர் சொல்லுகிறார், மூன்று முதல் குறிப்பாக மூன்று முதல் சில வசனங்களை பார்ப்போம் என்றால், கர்த்தராகிய ஆண்டவர் எருசலேமுக்கு சொல்லுகிறார், கானான் தேசமே உன் உற்பத்திக்கும் உன் பிறப்புக்கும் இடம், உன் தகப்பன் எமோரியன், உன் தாய் ஏத்தித்தி. உன் பிறப்பின் வர்த்தமானம் என்னவென்றால், நீ பிறந்த நாளிலே உன் தொப்புள் அறுக்கப்படவும் இல்லை, நீ சுத்தமாவதற்கு தண்ணீரினால் குளிப்பாட்டப்படவும் இல்லை, உப்பால் சுத்திகரிக்கப்படவும் இல்லை, துணிகளில் சுற்றப்படவும் இல்லை. ஐந்தாம் வசனம், உனக்காக பரிதபித்து இவைகளில் ஒன்றையாகிலும் உனக்கு செய்ய ஒரு கண்ணும் உன் பேரில் இரக்கமாயிருந்ததில்லை. நீ பிறந்த நாளில் நீ அருவருக்கப்பட்டதினால் வெளியில் எறிந்து விடப்பட்டாய். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இது ஒருவேளை நம்முடைய வாழ்விலே நாம் அனுபவித்து வருகிற ஒரு காரியமாக இருக்கலாம். எனக்கு வேண்டிய, இல்லை என்றால் என்னுடைய பொதுவான வாழ்வாதாரத்திற்குரிய எந்த காரியங்களை யாரிடத்திலிருந்து நான் பெற்றுக்கொள்ள இயலாதவனாக நான் இருக்கலாம். ஒருவேளை எனக்குரிய எனக்குரிய பங்குகள், எனக்குரிய சுதந்திரங்கள் எனக்கு மறுக்கப்பட்டதாக இருக்கலாம். யாருடைய கண்களிலேயும் எனக்கு தயவு கிடைக்காததாக இருக்கலாம். பிறரால் அருவருக்கப்பட்டவனாக நான் இருக்கலாம். இரக்கமற்ற மக்கள் என்னை இரக்கமற்ற நிலையிலே என்னை வழி நடத்துகிறவர்களாக, என்னை அவர்கள் என்னை பலவீனப்படுத்துகிறவர்களாக காணப்படலாம். தூக்கி வீசப்பட்ட நிலையிலே இருக்கலாம். அருமையான சகோதரா சகோதரி, உன்னுடைய வாழ்க்கையிலே அப்படிப்பட்ட விரும்பப்படாத ஒரு நிலையிலே நீ இருக்கிறாயா? தூக்கி எறியப்பட்ட ஒரு நிலையிலே இருக்கிறாயா? எல்லாருக்கும் நீயும் நானும் முட்களை போல காணப்படுகிறவர்களாய் இருக்கிறோமா? நாம் பிறருக்கு வேதனையை கொடுக்கிறோம் என்று சொல்லி நம்மேலே குற்றச்சாட்டு சொல்லி நாம் தூரமாக்கப்படுகிறோமா?
ஒருவேளை இந்த வனாந்தர வாழ்க்கை, இந்த வனாந்தர விருட்சமாக நான் இருந்தபடியினால் தானே என்னை யாரும் விரும்பவில்லை என்று சொல்லி நீ எண்ணிக்கொண்டிருக்கிறாயா? அந்த ஒருவேளை கொடூரமான ஒரு கோர காட்சியை வெளிப்படுத்துகின்ற ஒரு மரத்தை போல நான் இருக்கிறேன் என்று சொல்லி உன்னுடைய நிலை காணப்படுகிறதா? யாருக்கும் பிரயோஜனம் இல்லை. என் வாழ்க்கை எல்லாருடைய பார்வையிலேயும் அது உபயோகமற்றதாக, முட்கள் நிறைந்ததாக, யாருக்கும் பயனற்றதாக காணப்படுகிறதே என்று சொல்லி நீ கலங்கி போயிருக்கிறாயா? அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, அப்படிப்பட்ட உனக்கும் எனக்கும் ஆண்டவர் இந்த நாளிலே கொடுக்கிற கா வார்த்தை அதுதான். சித்தி மரத்தினாலே எனக்கு ஆசரிப்பு கூடாரத்தை உண்டாக்கு. சித்தி மரத்தினாலே எனக்கு ஆசரிப்பு கூடாரத்தை உண்டாக்கு. ஆம், பயனற்ற ஒரு மரம், உபயோகமற்ற ஒரு மரம், யாராலும் விரும்பப்படாத ஒரு மரம், எல்லாருக்கும் முள்ளும் குறுக்குமாய் இருக்கின்ற ஒரு மரம். ஆனால் தேவனுடைய பார்வை அந்த மரத்தின் மேல் விழுந்தது. எத்தனையோ மரங்கள் இருக்கின்றன. மேன்மைக்குரிய ஒலிவ மரங்கள், கேதுரு மரங்கள், புன்னை மரங்கள், அரச மரங்கள், சந்தன மரங்கள், இவைகளெல்லாம் இருக்கின்றன. ஆனால் என் தேவன் எதை விரும்புகிறார்? தூக்கி வீசி எறியப்பட்ட என்னை அவருடைய கண்கள் கண்டபடியினாலே அந்த உபயோகமற்ற என்னை என் ஆண்டவர் எடுத்து ஒரு உருவாக்குகிறவராக இருக்கிறார். உபயோகமற்ற என்னுடைய வாழ்க்கையை என் ஆண்டவர் உருவாக்குகிறவராக இருக்கிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, இந்த நாளிலே ஆண்டவர் உன்னோடு பேசுகிறார். நீ உபயோகமற்றவன் என்று உலகத்தாராலே நீ வெறுக்கப்பட்டவனாக இருக்கலாம். உன்னை படைத்த ஆண்டவர் உன்னிலே பெரிய காரியங்களை செய்ய விரும்புகிறார். நீ அவருக்கு அவசியம், நீ அவருக்கு அவசியம். அவரிடமாய் ஓடிவா. கிருபை நிறைந்த ஆண்டவரே, விரும்பப்படாத என்னை விரும்பி தேடி அழைக்கிற என்னை உம்முடைய பொற்பாதத்திலே படைக்கிறேனப்பா. மீட்பர் இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.